தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானிலைக்கு வருகிறது படித்ததில் பிடித்தவை. ஆம், படித்ததில் பிடித்ததோடு இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளர், ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர் திருமிகு ஜலநாதன் ஐயா அவர்கள். எனக்குள் நான் என்ற தலைப்பிலே இன்றைய கருத்துகளோடு வந்திருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
படித்ததில் பிடித்தது எனும் தலைப்பில் எனக்குள் நான் என்ற அமைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. எனக்குள் நான். ஒரு பெரியவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நீ ஒரு ஆளா ரெண்டு ஆளா என்று கேட்டார். இப்படி கேட்டதும் அந்த பெரியவர் மேலேயே எனக்கு சந்தேகம் வந்துட்டுது. அவர் இப்போ நிதானத்துல தான் இருக்கிறாரா இல்லையான்னு. பார்க்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரிஞ்சா அது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தானே, அதனால சந்தேகப்பட்டேன். இருந்தாலும் பெரியவர் மறுபடியும் கேட்டார், நீ ஒருத்தனா ரெண்டு பேரா என்று கேட்டார். நான் ஒரு ஆள் தான் என்று சொன்னேன். இல்லை, இப்படித்தான் நாம எல்லோரும் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா நாம ஒவ்வொருத்துக்குள்ளேயும் மூணு பேர் இருக்கோம் என்று சொன்னார். தலையை பிச்சுக்கலாம் போல இருந்தது. இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம எப்படிங்க அது என்று கேட்டேன். நம்மளை பத்தி நாம நினைச்சிட்டு இருக்கிறோமே அது ஒரு விதம், நம்மளை பத்தி அடுத்தவங்க நினைக்கிறாங்களே அது ஒரு விதம், நம்மளை பத்தி நமக்கும் தெரியாம அடுத்தவங்களுக்கும் தெரியாம இருக்கிறது ஒரு விதம். அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க என்று கேட்டேன். என்னை பத்தி நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கிறேனோ அது ஒரு மனுஷன். நான் என்னை பத்தி நினைச்சிருக்கிறேன் இல்லையா, அது ஒரு மனுஷன். என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஒரு மனுஷன்.
இதை தவிர எனக்கும் தெரியாம உங்களுக்கும் தெரியாம எனக்குள்ளே ஒரு மனுஷன் இருக்கிறான். ஆக ஒவ்வொருத்துக்குள்ளேயும் மூணு மனுஷன் இருக்கிறான் என்று அந்த பெரியவருடைய அபிப்பிராயத்தோடு எனக்கு தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளை பற்றியே நமக்கு தெரியாத உண்மைகள் நாலு விதம்னு சொல்றார். ஒன்று, நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் தெரியும். ரெண்டு, நமக்கு தெரியும் மற்றவங்களுக்கு தெரியாது. மூணு, நமக்கு தெரியாது மற்றவங்களுக்கு தெரியும். நாலு, நமக்கும் தெரியாது மற்றவங்களுக்கும் தெரியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா கருத்து வேறுபாடு வராது, மனிதநேயம் வளரும். இப்போ நான் சொன்ன பாருங்க, அதை முதல்ல இருந்து அந்த விஷயத்தை எடுத்துக்குவோம். முதல்ல என்ன சொன்னேன்? நமக்கு தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு நாம கொஞ்சம் குள்ளம்னு வச்சுக்குவோம். இது நமக்கும் தெரியும், அடுத்தவங்களுக்கும் தெரியும். ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச உண்மை இது. அதனால என்னை பத்தி யாராவது அந்த ஆளு அவ்வளவு உயரம் கிடையாது என்று சொன்னா அதை நம்ம தப்பா எடுத்துக்கப்படாது. ரெண்டாவது விஷயம், நமக்கு தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஒருத்தருக்கு பரிசு கிடைக்குது, பரிசு கிடைக்குது, அதை பார்த்து நம்ம பொறாமைப்படுறோம். இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம முகத்தில் சிறப் சிரிப்பை வர வச்சுக்கிட்டு அவரை பாராட்டுறோம். அதாவது அவருக்கு பரிசு கிடைச்சது நமக்கு தெரியும், அது தெரியாமல் அவங்கள நம்முடைய காழ்ப்புணர்வு தெரியாமல் அடுத்தவங்களுக்கு தெரியாமல் நாம் அவங்கள பாராட்டுறோம். நமக்கு தெரியும், அடுத்த நம்ம காழ்ப்புணர்வு தெரியும் உணர்வு அவங்களுக்கு தெரியாது. அதாவது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிற மாதிரி என்று வைத்துக் கொள்வோமே. அடுத்தது மூணாவது விஷயம், நமக்கு தெரியாது மற்றவங்களுக்கு தெரியும். கோபப்படுறோம். கோபம் வரும்போது நம்முடைய உணர்வு, நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல் நமக்கு தெரியாது போயிடுது. ஆனால் நம்ம கோபத்தை மற்றவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நமக்கு தெரியாத ஒரு குறைய அடுத்தவங்க சுட்டி காட்டுற போது நமக்கு கோபம் வரும். அதாவது நமக்கு கோபம் வருவது நம்ம தெரியாமல் போயிடுது, ஆனால் நம்முடைய கோபம் அடுத்தவங்களுக்கு தெரியுது இல்லையா? அதை அடுத்தது நாலாவது விஷயம் என்னன்னா, நமக்கும் தெரியாது மற்றவங்களுக்கும் தெரியாது. ஒருத்தன் எரிஞ்சு விழுறான், அவனுக்கு உடம்புல பிபி இருக்குதுன்றது, ரத்த அழுத்தம் இதெல்லாம் இருக்குதுன்றது தெரியாது. அதனால் எரிஞ்சு விழுறான் அப்படி இப்படிலாம் நமக்கும் தெரியாது. அதாவது டாக்டர்கிட்ட சோதித்து போகும்போது, ஹோ நமக்கு பிபி இருக்குது அப்போ அப்போ தான் தெரியும். அது அது வரைக்கும் தெரியாது. அவனுக்கு பிபியால் தான் இப்படி கத்துறான் எரிஞ்சு விழுறான்றது மற்றவங்களுக்கும் தெரியாது. அதாவது நமக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் அது தெரியாது.
அதனால் அடுத்தவனும் பதிலுக்கு இவன் மேலே நம்ம மேலே கோவப்படுற, நாம் கோபமாகவோ எரிஞ்சு விழுறதை பார்த்துட்டு அவனும் கோவப்படுறான். ஏன்னா நமக்கு நம்ம அந்த பிபி இருக்குதுன்றது நமக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. அதனால் நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும், நாம் மனித நேயத்தோடு வாழணும்னு நம்மளை புரிஞ்சுக்கணும், அடுத்தவங்களையும் புரிஞ்சுக்கணும், பகுத்தறியணும். அதுதான் பகுத்தறிவு. நம்மை தெரிஞ்சுக்கணும், அடுத்தவங்களையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பகுத்த உணர்ந்து நம்ம நாமே நம்மளை சரிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தகவலை கேட்டுட்டு நம்மால் ஒருத்தன் சொன்னான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் சார், அந்த நாலாவது விஷயம் சொன்னீங்களே அதை சரியாக புரிஞ்சிக்காததுனால தான் எனக்கும் என் சிநேகிதருக்கும் நேற்றுக்கு பெரிய சண்டையாக போச்சு என்று சொன்னான். என்ன விஷயம் சொல்லுங்களேன்னு. ஒரு நூறு ரூபாய் பணம், அதை யார் எடுத்துக்கிறதுங்கிறதுல எங்களுக்குள்ளே தகராறு என்று சொன்னான். இதில் என்னப்பா தகராறு? பணம் யாருடையதோ அவங்க எடுத்துக்கலாம் வேண்டியது தானே. அது யாருடையதுன்றது தான் எங் எனக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. அதனால தான் சார் தகராறு அப்படின்னு சொன்னான். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், எனக்குள் நான் என்ற தலைப்பிலே சிறப்பான ஒரு ஆக்கத்தை தந்தார் அஹ், தக்கோலபன் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.